அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் இனிய கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள் முல்லை நில இறைவனுமான எங்கள் குல மோதாதை தமிழினத்தின் பேரிரை மாயோனுடைய அருள் புகழ் போற்றுகிற இரண்டாவது பெருநிலமான முல்லை நிலத்தின் தலைவனாகவும் இறைவனாகவும் இருந்த எங்கள் மாயூன் கண்ணன் என்றும் கிருஷ்ணன் கிருஷ்ண பரமாத்மாவென்றும் திருமால் பெருமாள் என்றும் அழைக்கப்பட்டு இந்த பெருநிலம் முழுமைக்கும் போற்றப்படுகிற பேரிரையாக இருப்பது தமிழினத்தின் மக்களுக்கு பெருமையும் சிறப்புமாகும் எங்களுடைய இரண்டாவது தாய் நிலத்தின் தலைவனும் இறைவனுமாய மாயோன் பெரும்புகழை அருள்புகளை போற்றுவதில் அவன் பிள்ளைகள் பெருமை அடைகிறோம் மகிழ்கிறோம் அந்த இறையுடைய பேரருள் எம் இனம் தாண்டி இந்த நாடு தாண்டி உலகெங்கும் வாழ்கிற எல்லோருக்கும் கிடைக்க வேண்டுகிறோம் மாயோன் அருள் புகழை போற்றுகிறோம் அவ்வளோதான் செய்தி வேற ஆர் எஸ் எஸ் காரர் ஆர்எஸ்எஸ்ஐ பெருமையா பேசுறதுல இல்ல நாங்க நாங்கள் பாக்கிறது தங்கச்சி என்ன பாருங்க தற்சார்பு தற்சார்பு பொருளாதாரம் பேசுவது எல்லாத்துக்கும் பிறநாட்டை சாரக்கூடாதுன்னு பேசுவது விவசாயத்தை விட்டுக் கொடுக்க முடியாதுன்னு பேசுறது குறிப்பா கால்நடை விவசாயிகள் பேசுறது இதெல்லாம் கவனிப்பீங்கல்ல அந்த பேச்சுகள் எல்லாம் யாரு யாருடைய தாக்கம்னு உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் வரிய குறைக்கிறேன் புரியுத அஞ்சு விழுக்காடு பதினெட்டு விழுக்காட்டு வரந்து இருபத்தி எட்டு குறைக்கிறேன்னா ஏன் குறைக்கணுங்கிற ஒரு கேள்வி எழுது பத்தில ஏன்னா வரி தாங்க முடியாத சுமையா இருக்குது மக்களுக்கு அப்ப தெரிஞ்சே இவ்வளவு காலம் அந்த வரி சுமையை திணிச்சது யாருடைய பிள்ளை இதெல்லாம் அதையெல்லாம் நாங்க கவனிக்கிறோம் சரி அப்ப எங்கோ ஒரு ஓரத்தில் நம்ம பற்ற வைக்கிற நெருப்பு பரவுது ஆனால் அந்த தற்சார்பு பொருளாதார கொள்கை அந்த வேளாண்மைக்கு முன்னுரிமை இது போன்ற நிலைப்பாடுகளில் மீதி இருக்கிற இந்த நான்காண்டு காலங்களில் ஆண்டு காலம் இருக்குது அதில் மாண்புமிக்க மேன்மை மிக்க நாட்டின் முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் உறுதியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறோம் அவ்வளவுதான் இப்போ ஆர்எஸ்எஸ்ஸை பற்றி அவர் பேசுறதுல வியப்பமும் இல்லை ஆனால் ஆர்எஸ்எஸை பற்றி பேசிட்டு சுதந்திர தின கொடியை ஏற்றி பேசுகிறதா வேடிக்கையாக இருக்குது ஏன்னா சுதந்திரத்தையே அவங்க ஏற்கில்லை சுதந்திரத்துக்காக போராடலை அவங்க வெள்ளையனையை வெளியேற்றணுங்கிறது அவங்க நோக்கம் இல்லை சுதந்திர கொடியவே அவங்க பிடிக்க தயாராக இல்லை போதும் ஈடுபாட்டோடு பிடிக்கக்கூடாதுங்கிறது தான் அவங்களுடைய கொள்கை உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அப்போ அதனால இதை பேசி என்ன பயன் இருக்குது அது ஒன்றும் நாங்கள் எப்படி பார்ப்போம்னா இந்த நாட்டின் தந்தை விடுதலை போராட்டத்திற்கு அரும்பாடு ஆற்றிய பெருமகனார் தேசத்தந்தைங்கிறோம் தேசப்பிதாளம் அப்படிலாம் ஒன்றும் குறிப்பில்லைங்கிறாங்க சிலர் எப்படி பார்த்தாலும் ஒரு மிகப்பெரிய தலைமை இந்த நாட்டின் அடையாளமாக இருக்கிறது இந்திய நாட்டில் மட்டும் இல்லை இந்திய நாட்டை விட்டு வெளியில் எந்த நாட்டுக்கு போனாலும் இந்தியாவின் அடையாளம்னா காந்தியும் மன்னல் அம்பேத்கர் தான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அந்த காந்தியடிகளை வந்து சுட்டு கொண்ட ஆர் எஸ் எஸ் அந்த இயக்கத்தை தடை செஞ்சு வச்சு ஓராண்டு கூட அந்த தடையை நீக்கிக்கல வல்லபாய் பட்டேல் அது தடையை நீக்கிட்டார் மறுமுறை பலமுறை தடையை விதித்து விதிச்சு நீக்கிறாங்க காந்தியை கொன்ன ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை தடையை நீக்கின மக்கள் ராஜீவ் காந்தியை கொண்டுட்டாங்கன்னு எங்கள் இயக்கத்தை முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக தடை விதிச்சு வச்சு எந்த நகர்வையும் தமிழின மக்களை இந்த நாட்டில் தடைனால இது இல்லை எந்த நாட்டிலும் நாங்கள் இயங்க முடியல இடுப்புல இருக்கிற குழந்தையில கையில இருக்கிற குழந்தை இல்ல கருவில் இருக்கிற குழந்தையும் பயங்கரவாதியாக பார்க்குறான் அது ஒரு தேசிரத்தின் மீது சுமத்தப்பட்ட ஒரு பெருத்த அவமானமாக இந்த தடையை தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகள் பாக்குறோம் அதை உடைக்கத்தான் இந்த அரும்பாடு ஆட்டிக்கிட்டு இருக்கோம் அது வந்து அவசியமற்றது எங்களுக்கான அரசியல் விடுதலைக்கான நகர்வை செய்வதற்கு அது பெரிய இடையூறா இருக்குது தகர்க்கணும் அப்படிதான் பார்ப்போம் ஒப்பிட்டு பார்க்கும்போது காந்தி மரணம் இந்திரா காந்தி மரணத்தை பேச தயாராக இல்லாத இந்த நாடு இந்த கட்சி இந்த அதிகாரங்கள் ஐயா ராஜீவ்காந்தி மரணத்தை மட்டுமே பிடிச்ச தொங்குதுன்னா அதில் அரசியல் இல்லை அதில் பேசினா பஞ்சாபு ஒரு ஓட்டு விழாது நினைக்கிறேன் கோட்சையுடைய விழாவை கொண்டாடுது அதிகாரமே கொண்டாடுது உங்களுக்கு தெரியுது அரச எஸ் உறுப்பினரெல்லாம் காந்தி படத்தை செருப்பால் அடிக்கிற காட்சியெல்லாம் இருக்குவேன்னா உங்களுக்கு நான் அனுப்பி விடுறேன் என்ன அப்படி அண்ணா நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் எங்கள் தலைவரோட படத்தை ஒட்ட முடியாது பேச முடியாது வலை ஒளியில் வச்சா தடை விதிப்பாங்க முகப்பில் வச்சா பகிரி எல்லாம் தடை பண்ணி விட்டுருவாங்க அந்த இருக்கத்தை தகர்க்கத்தான் தமிழ் பிள்ளைகள் நாங்கள் போராடிட்டு தனிச்சு போட்டின்னு என்னமோ நான் இப்ப அறிவிக்கிற மாதிரி தனிச்சு போட்டின்னு நான் இப்ப அறிவிக்கிறது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மதுரையில வந்து நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்றின போது நான் அறிவிச்சேன் இந்திய கட்சிகள் திராவிட கட்சிகளோடு எந்த காலத்திலையும் கூட்டு இல்லை ஏன்னா இந்த கட்சிகளின் கொள்கை கோட்பாட்டுக்கு எதிராக தான் நாங்கள் ஒரு புதிய தத்துவத்தை வச்சு தனித்த பாதையில் பயணிக்க தொடங்குறோம் ஒவ்வொரு தேர்தலையும் நான் சொல்லி சொல்லிட்டு நின்றுக்கிட்டே இருக்கேன் ஆனால் நீங்கள் ஒவ்வொரு தேர்தலையும் பேசிட்டே இருக்கிறீங்க உங்களுக்கு வேறு வேலை இல்லை நிறைய நேரம் இருக்கு எனக்கு நேரம் இல்லை நிறைய வேலை இருக்கு அப்படிதானே உங்களுக்கு வேலை இல்லை நிறைய நேரம் இருக்கு எனக்கு நிறைய வேலை இருக்குது நேரம் இல்லை அதனால திரும்ப திரும்ப அதை நீங்கள் கேட்கும்போது கோவம் வந்துடுது எத்தனை தடவைப்பாக சொல்றது எனக்கு ஒரே பொண்டாட்டி தான் ஒரே பொண்டாட்டி தான் ஒரே பொண்டாட்டி தான் எத்தனை தடவை சொல்றது உங்க கிசு கிசுக்கு இல்லாம நான் நேரத்தை செலவழிக்கிறது வேற வேற தங்கசிக்கு நான் கேட்கிறேன் அவங்க உண்மையில துப்புரவு பணியாளர்களான்னு பாருங்க துப்புரவு பணியாளர்களா தன்மானமிக்க யாராவது ஒரு தொழிலாளி இவர்களோட போய் நிப்பானா அறிவார்ந்த தமிழ் சமூகத்திட்ட கேட்குறேன் முதலாளிகளுக்கு உழைக்கும் மக்களை நீ கூலியாக அனுப்பிட்டு தாரை வார்த்தை கொடுத்துட்டு அந்த அமைப்பை அது அதிமுகவுக்கும் மாற்றிக் கொள்கை இல்லை திமுகவுக்கும் மாற்றிக் கொள்கை இல்லை அவங்க பதினோரு மண்டலத்தை கொடுத்தாங்க ஏற்கனவே அவங்க ஆச்சு மீதி இருக்கிறத கொடுக்காங்க ராம்கிங்கிற அந்த ஆந்திர மாநிலத்தினுடைய இந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவருக்கு தமிழ்நாட்டை சுத்தமாக சுத்தமாகச்சிக்கணும்னு எதுவும் வெங்கடாசலகிரி கோயிலில் வேண்டதலாக தங்கச்சி ஒன்றும் இல்லை அந்த ஒப்ப அந்த முதலாளிக்கு கீழே நாங்கள் வேலை செய்ய போகிறோம் அவர் தன் கை காசை போட்டு எங்களுக்கு சம்பளம் கொடுப்பாரா அரசு கொடுக்குற காசுலேருந்து எங்களுக்கு கொடுப்பாரா அரசு கொடுக்குற காசை வாங்கி எனக்கு சம்பளம் கொடுக்கற நடுவில் ஒரு இருக்கு ஒரு முகவர் இதுக்கு நீ என்ன வேலை பார்க்குற உனக்கு என்ன வேலை அந்த வேலையை உன்னால செய்ய முடியாதுன்னா மாநகராட்சி அதுக்கு அதுக்கு தேர்தல் எதுக்கு ஊரக உள்ளாட்சிக்கு அதுக்கு ஒரு மேயர்னு ஒரு பொறுப்பு அதுக்கு அதுக்கு ஒவ்வொரு பகுதிக்கும் மாமன்ற உறுப்பினர் அதுக்கு எதுக்கு அந்த காசு தெண்ட செலவு தானே இதுக்கு செலவழிக்கிற காசியை மக்களுக்கு சம்பளம் கொடுத்துடலாம் முப்பதாயிரம் பேர் வச்சுக்கிறோமா ஒரு மாதம் இருபத்தி ஆயிரம் முப்பதாயிரம் சம்பளம் கொடுத்தக்குள்ள எழுபது கோடிக்குள்ளே முடிச்சிடலாம் ஆனா மாசத்துக்கு நீ இரநூத்தி எழுபது கோடி ஒதுக்குற அதை வச்சு என்ன பண்ணுற ஐயாயிரம் கோடி வருவாய் வரி இருக்கு அதில் அதை வச்சு என்ன பண்ணுற என்ன பண்ணுற நீர் வழிந்து ஓடாது கழிவு நீர் வெளி வராது எந்த சாலையும் சீரமைக்கப்படாது இப்போ என்ன வேலை தான் மாநகராட்சி செய்யும் இந்த வேலையை கொடுத்துட்டேன் சரி நான் முதலாளிக்கு ராம்கிங்கிற நிறுவனத்துக்கு வேலை செய்ய போகிறேன் வேலை செய்ய போற எனக்கு காலைச்சோறு நீ எப்படி போடுவ யார் காசுல போடுற காலைச்சோறு போடுறேன் மருத்துவ காப்பீடு ரெண்டு லட்சம் போடுறேன் செத்து போனா பத்து லட்சம் கொடுக்குறேன் இது யார் காசுல கொடுப்ப யோ நான் வேலை செய்யறது முதலாளிக்கு இவர் காலையில சோறு போடுவாரா எங்களை சோத்துக்குச்சத்தபய மக்களாவே இந்த கட்சிகள் வச்சுருக்கு பாருங்க காலையில் பள்ளிக்கூடத்துக்குற உப்பாக்குன்னு சோறு போடுவேன் மாணவர்களுக்கு உங்களுக்கு சோறு போடுவேன் சோறு போடுவேன் போடுவேன்டா சோத்துக்குச்சத்தபையெல்லாம் எங்களை ஆக்கி வச்சிருக்கேன் எப்படி இருக்கு காலையில் வந்து நாங்கள் குப்பை வெள்ளி இவர் சோறு போடுவார் எங்கேன்னு போய் நின்று சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும் இந்த காசு எந்த இருந்து கொடுப்ப இவ்வளவு பணம் இவ்வளவு இருக்கிற நீ வந்து இந்த சலுகை அறிவிக்கிற நீ அவன் கேட்கறதை கொடுத்துட வேண்டியதானே தனியார்மயப்படுத்தாதான் எங்களை நிரந்தர பணி ஆலை சோறு இந்த செத்தா பத்து லட்சம் யாராவது செத்து பார்க்கணும் பத்து லட்சம் கொடுக்குறானா இல்லையானு அப்படி தானே அப்படி தானே நீங்க எடுத்துக்கிறது இப்போ இப்படி பார்ப்போம் முதல்ல கொடுத்த தேர்தல் நீங்க உங்க வாக்குறுதி வந்தால் பணி நிரந்தரம்னு அது அந்த வாக்குறுதியை நாலரை ஆண்டுகளா நீங்க நிறைவேற்றாததுனால இப்ப அந்த போராட்டம் தீவிரம் எடுக்குது அப்ப நாலரை ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத நீங்கள் இப்ப கொடுத்திருக்க வாக்குறுதியை எப்படி எப்ப நிறைவேற்றுவீங்க தங்கச்சி ஒருத்தன் தனி முதலாளி சம்பாதிக்கிறதுக்கு கடலை காய்ச்சிறான் ஒருத்தன் கொழுப்பெடுத்து குடிச்சு சாகுறான் சாராயம் சாராயங்காச்சி வித்த முதலாளி அவன் சம்பாரிச்சிருக்கான் கோடி கோடியா இப்ப குடிச்சு செத்திருக்கான் மக்கள் காசுல எடுத்துக்கொண்டு நீங்க பத்து லட்சம் கொடுக்குறீங்க இதே தான் நீங்க இங்கே ஒப்பிடணும் ஒரு முதலாளியின் லாபத்தை வைக்கி நாம போய் உழைக்கணும் அரசு அவனுக்கு காசு கொடுத்துரும் டெண்டர் கொடுத்துரும் ஒப்பந்தம் கொடுத்துரும் ஒரு மாதத்துக்கு இரநூத்தி எழுபது கோடின்னா பத்து மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி அது அப்படியே இந்த துப்புரவு பணிக்கு செலவுனோன்னா நவீன உபகரணங்கள் ஷூ சாக்ஸு அது இது அப்படி எல்லாம் கொடுப்பான தங்கச்சி ஒரு கக்கு செலவை முந்நூற்றம்பது ரூபா செலவழிச்சேன் நாட பார்த்துருக்கீங்களா முந்நூற்றம்பது ரூபா எப்படி எப்படி இருக்கு பாருங்கள் ஒரு கிலோ குப்பைக்கு பன்னெண்டு ரூபா போடுது ஒரு கிலோ குப்பை அள்ளுறதுக்கு பன்னெண்டு ரூபா குப்பையை கூட அள்ள முடியாது அப்போ குப்பை அள்ள முடியாது தோத்து போயிருது அந்த நிர்வாகத்தை நான் செய்ய முடியாது கல்வியை கொடுக்க முடியாது நான் செய்ய முடியாது தனியார் தான் மருத்துவத்தை கொடுக்க முடியாது அதை நான் செய்ய முடியாது தனியார் தான் நல்லா செய்வான் போக்குவரத்தை நான் நடத்த முடியாது அதை தனியார் தான் நல்லா செய்வான் மின் உற்பத்தி விநியோகத்தை நான் செய்ய முடியாது அது தனியார் தான் நல்லா செய்வேன் நீ என்ன பிடுங்கிறன்னு கேட்க உனக்கு என்ன வேலைன்னு கேட்கும் அப்ப நீ கையாலாகாதவன் நீ தோற்று போனவன் தகுதியற்றவன் நாட்டின் பிள்ளைகளுக்கு தரமான கல்வியை கொடுக்கல நீ இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடத்தை மூடுற அரசு பள்ளிக்கூடத்தை கேட்டா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு தம்பி அன்பில் மகேஷ் என்ன சொல்றாரு மகேஷ் அன்பில் மகேஷ் பொய்யாமல் என்ன சொல்றாரு பிறப்பு விகிதம் குறைந்துச்சுங்கிற நீ முப்பது வருஷமா சாராய கடையை திறந்து வச்சு குடி குடினா எங்கிட்ட பிறக்கும் பிறப்பு விகிதம் எப்படி கூடும் சாரி அரசு பள்ளிக்கு வரும்போது பிறப்பு விகிதம் குறைஞ்சிருது மாணவர்களின் எண்ணிக்கை பிள்ளைகளின் பிறப்பு விகிதம் குறைஞ்சிருது தனியார் பள்ளிகளுக்கு பிள்ளைகள் அப்ப பிறப்பு விகிதம் அரசு பள்ளிக்கு வர பிறப்பு விகிதம் குறையுது தனியார் பள்ளிக்கு போக பிறப்பு விகிதம் கூடுது எப்படி கூடுது இதுக்கு பள்ளி கல்விக்கு ஒரு துறை உயர்கல்விக்கு ஒரு துறை கால்நடைக்கு ஒரு துறை பால் வளத்துக்கு ஒரு துறை எதை பற்றி இங்கே வளப்படாமல் கமிஷன் வாங்குறதுக்கு ஒரு துறை அதனால மொத்த துறையும் கமிஷன் துறைன்னு வச்சுருது நல்லது எந்த கேள்விக்கும் உன்ட்ட பதில் இருந்திருக்கு நான் கேட்கறதுக்கு எதாவது பதில் இருக்குதா சொல்லுங்க ஏன்னா படிக்க வரல பிள்ளைகள்னு பள்ளிக்கூடத்த முடியும் குடிக்க வரல நீ ஏதாவது ஒரு டாஸ் மார்க்க முடியிருக்கியா நீ நாட்டை எதை நோக்கி நகர்த்திக்கிட்டு போற நீ கேட்டா நல்லாச்சுங்கிற பதினஞ்சாவது நாள் அந்த போராட்டத்தை அவசரவசம் முடிச்சு விட்டு காலில் சோறு போடுறேன் ரெண்டு லட்சம் ரூபாய் காப்பீட்டுக்கு போடுறேன் சத்தா பத்து லட்சம் கொடுக்குறேன்னு ஒரு பசப்ப அறிக்கையை விட்டு முடிச்சு நன்றினை சோறாக்கி போட்டு அங்கே சும்மா இருந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆடை வச்சு வேடிக்கை பார்த்த மாதிரி இங்க வந்து அந்த புதுசாக அப்பத்தான் தச்சு கொண்டாந்துக்காங்க அந்த பதாகை இப்படி பிடிக்கிறதா அப்படி பிடிக்கிறதான்னு தெரியல அதுல என்ன எழுதிருக்குன்னே தெரியல அது டேரக்ஷன் யாரு தெரியும்ல டேரக்ஷன் மேயர் தான் டேரக்ஷன் யார்ட்டையும் அசிஸ்டன்ட் இருந்து கத்துக்கு வராதனால சரியா டைரக்ஷன் வரல டைரக்ஷன் மேற்பார்வை இருக்காரு ஐயா சேகர் பாபு அவருக்கு சுத்தமா தெரியல டைரக்ஷன் படம் பிளாப் ஆயிடுச்சு எப்படி அந்த கூலியும் காலி இந்த கூலியும் காலி ரெண்டு கூலியும் போச்சு இது எப்படி இது தங்கச்சி இதெல்லாம் வந்து ஆட்சியாளனை குறை சொல்லி என்ன என்ன பயன் இருக்கு ஒரு நாட்டில் ஒரு ஆட்சியாளன் செய்யற தவறுக்கு ஆட்சியாளன் பொறுப்பேற்க முடியாது அந்த ஆட்சியாளனை அந்த அதிகாரத்தில் உட்கார வைத்த மக்கள் தான் பொறுப்புங்கிற என் மக்கள் செய்த பிழை அதான் அனுபவிக்கிறோம் என்ன பண்ண முடியும் வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா இல்ல அதிகாரத்தில் இருக்க ரெண்டு பேரும் அப்படி கிள்ளி கிள்ளி விளையாடுறதான தங்கச்சி ஆளுநர் ஆளுநர் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை கல்வியில பின்தங்கி இருக்குன்னு சொல்றதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்குங்கிறதா நீங்க ஆட்சி செய்யற பிஜேபி ஆட்சி செய்யற மாநிலங்களில் பெண்களுக்கு மணிப்பூர்ல என்ன நடந்தது நடுச்சாலையில நிர்வாணமா பெண்ணை நடக்க வச்சு வன்புணர்வு செஞ்சு தீ வச்சு கொளுத்தனி தான் நடா நீங்க நீ என்ன வச்சுற நீ எத்தனை ஆயிரம் பெண்களை நீங்க வன்புணர்வு குஜராத் மணிப்பூர்ல செஞ்சீங்க எவ்வளவு படுகொலை செஞ்சீங்க நீங்க ஆள்ற மாநிலங்களை ஒரு ஒரு தாழ்ந்த சாதிக்கார பையன் உயர்ந்த சாதி பண்ண காதல் கட்டி வச்சு அடிச்சு எத்தனை காட்சிகள் சூவை நக்குங்கிறது சூவ தண்ணி ஊத்தி குடிங்கிறது எவ்வளவு இழிவு பண்ணுவீங்க மனிதகுல பகைவர்கள் நீங்க வந்து இந்த மாநிலத்தில் சொல்லுங்க அது நாங்க பேசுறோம் அதே மாதிரி அம்மையார் கனிமொழி அவர்கள் பாதுகாப்பு உங்களுக்கு நீங்க பாராளுமன்ற உறுப்பினராக காவல்துறை எப்படி துப்பாக்கியோட வருது எங்க அக்கா தங்கச்சி இருக்கா அதான் பேச்சு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை வன்பனோர் செஞ்சு கொலை செஞ்சானா இல்லையா எத்தனை பச்சிலம் குழந்தைகள் வன்பனோர் காலாக்கப்படுறாங்க எவ்வளவு பெண்கள் எத்தனை குறிப்பா வட இந்தியர்கள் எவ்வளவு படுகொலைகளை வன்பனோர் கொலர்களை செய்யறாங்க ஒரு நாள் உங்களுக்கு காணொலி உங்களுக்கு தங்கச்சி உங்க அலைவழி பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைய ஒரு வட இந்தியன் தோளை தூக்கிட்டு போறான் போறான் இந்த நிலமை வர்றதுக்கு முன்னாடி எச்சரிச்சுக்கிறது நம்ம பிள்ளைங்க போடுறாங்க அப்ப அந்த நிலமையில நாடை வச்சுக்கிட்டு நல்லா தான் இருக்குன்னா எப்படி எப்படி இவங்க உதாரணம் சொல்றது எப்படி திரும்பலாம் அவை பார் அந்த நாட்டை பார் இந்த மாநிலத்தை பார் ஏய் ஓட்டு உனக்கு அவன் போடலடா ஓட்டு நாங்க ஓட்டுருக்கோம் அதுதானே முக்கியம் இங்க அந்த மாநிலத்தை பாருங்கள் இந்த மாநிலத்தை பாருங்கள் இவங்க வந்து ஒருவர் குறை சொல்லி விளையாடுவாங்க கவனத்தை திருப்புறதுக்கு அதுல நம்ம போய் ஆர் என் ரவி சொல்றாரா அதையும் ஏற்போம் இவங்க சொல்கிறாள் மற்ற மாநிலங்கள்லாம் தெரியலேன்னு அதையும் ஏற்போம் இப்போ நாமெல்லாம் சேர்ந்து எல்லாத்தையும் ஒழிப்போம் இவங்கள ஒழிப்போம் அதான் நம்ம செய்யணும் வேற ஏதாவது வேற ஏதாவது கேள்வி இருக்கா ஏதோ பொழுதுபோல்கின்ற பேசிருக்கிறாங்க அதை அதை விடுங்க அதுங்க ஏற்கனவே போன ரைடு என்ன ஏதாவது சொல்லுங்க ஏற்கனவே போன ரைடு என்னாச்சு சொல்லுங்க மார்க்குக்காக வந்த ரைடு ஈடி ரைடு எங்கெங்க பிஜேபி போட்டிருக்கோ அங்கெங்க பணம் வாங்கியிருக்கா இல்ல ஆதார் உங்களுக்கு அனுப்பிட்டா இல்லை அனுப்பிட்டா எங்கெங்கெல்லாம் நாடங்களும் தமிழ்நாடு மட்டும் இல்லை தம்பி எங்கெங்க ஈடி ரைடு போயிருக்கோ அங்கெல்லாம் காசு வாங்கியிருக்கோம் புரியுதா அது இன்கம் டாக்ஸ்னா அது அவ்வளோ சரியாக வசூல் வரலை அதனால அமலாக்கத்துறைன்னு ஒன்று கொண்டு வந்து புரியுதா அது நான் என்ன செய்றேன் அமலாக்கத்துறை இடி ரைடு தான் சிறப்பாக இருக்கும்னா இன்கம் டாக்ஸ் ரைடை கலைச்சி விட்டுடலாம்ல அந்த அதை எடுத்துடலாம்ல என்ஐஏ தான் நல்லா விசாரிக்குனா சிபிஐ எடுத்துடலாம்ல எதுக்கு ரெண்டு தண்டை சம்பளம் என்ன தம்பி இவர் சுமாராக விளையாடுவார் அவர் தான் நல்லா விளையாடுவார்னா அவரே விளையாட்டு குச்சுட்டு இவர் எடுத்துடலாம்ல எதுக்கு ரெண்டு பேருக்கு சம்பளம் எல்லா தீர்ப்பையும் உச்சநீதிமன்றம் தான் சிறப்பா சொல்லும்னா தம்பி நாடங்கள் அதுக்கு கிளைய திறந்து விட்டு கீழமை உயர்நீதி நீதி வாயா இங்க வாயா எல்லாத்தையும் கிளைச்சி விடியா உச்ச நீதிமன்ற கிளைய எல்லாத்துக்கும் திறந்து விடியா அவ்வளவுதானே உயர் நீதிமன்ற கிளை மதுரையில் இருக்க தம்பி உச்சநீதிமன்றத்தின் நீதிமன்றத்தின் கிளையே நாடங்களும் திறந்து விட்டுரு என்ன தம்பி சிரிப்பா இருக்கு சிரிப்பா இருக்குல்ல இந்த ரைடெல்லாம் சும்மா அப்படி ஒரு ஒரு டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் ரோட்ல போனீங்கன்னா சாலையில போனீங்கன்னா டேக் டைவர்ஷன் அப்படி எழுதிரு பதில அந்த டைவர்ஷன் அது வேற ஏதாவது கேள்வி இருக்கா மறுபடியும் சிதறின தேங்காய் அது உடைக்கிற யார் வாக்கையும் சிதைக்க ஓட்ட பிரிக்கிறார் ஓட்டை பிரிக்கிறார் அப்படின்னு சென்றிங் பொள்ளையனீங்க ஓடு போட்டு பிரிக்கலை ஓட்டை பிரிக்கிறார் ஓட்டை பிரிக்கிறது நாங்கள் வந்திருப்பது ஆகச் சிறந்த அரசியலை இந்த மண்ணில் விதைத்து நல்ல மக்களுக்கான தூய அரசு அதிகாரத்தை நிறுவனம்னு நிற்கிறோம் அதை நோக்கி பயணிக்கிறோம் அவர் வாக்கு சீதையும் இவர் வாக்கு சீதையும் இதெல்லாம் நம்ம கவலைப்பட்டு கொடுப்பது களத்தில் நிற்கிற ஒரு போர் வீரன் எதிரியின் பலகீனத்தை நம்பி களத்தில் சண்டை போட முடியாது தன்னுடைய பலத்தை நம்பி தான் களத்தில் சண்டை செய்யணும் நாங்கள் எங்களுடைய பலத்தை நம்பி தான் களத்தில் நிற்கிறோமே ஒழிய அந்த எதிரி அடைவான் இவன் பலகீனம் அடைவான் அவன் சோர்ந்து போது வெட்டணும் அதெல்லாம் எங்கள் கணக்கு இல்லை புரிதா அதெல்லாம் நம்மது நாங்கள் வந்து எதிரி தோற்கணும் என்பதை விட நாங்கள் வெல்லணும் வெறியா வேலை செய்வோம் அதுதான் அவ்வளவுதான் கேள்வி இல்ல வேற எதாவது இருக்கா குறுக்கு குறுக்கு எது அது அவர் மேலே இருக்கிற தமிழ் மக்கள் வச்சிருக்கிற அன்பு காரணம் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அந்த வயசில் அவ்வளவு வசூலை தொட்ட நடிகை இந்தியாவில் இதுவரை இல்லை புரிதுன்னு நினைக்கிறேன் அவர் ஐயா ரஜினிகாந்த் மேலே தமிழ் மக்கள் ஒரு பேரன்பு வச்சிருக்காங்கிறத காட்டுது அது அதுதான் அதை காட்டுது அந்த முதல் நாள் வசூல் அவ்வளவு இருக்குங்கிறத காட்டுது